வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு எந்த நோயுமே இல்லாமல் நம்ம நலமாக இருக்குவோம். இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸில் வந்து பார்த்தோம்னா விலை குறைவாக இருக்கும், ஆனால் அதில் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கும். ஸோ குறிப்பாக உயர்தர ஊட்டச்சத்துக்களாக இருக்கக்கூடிய கால்சியம், பொட்டாசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து இது எல்லாமே இருக்கும். மேலும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த எலுமிச்சை ஜூஸில் விட்டமின் ஏ, இரும்பு சத்து எல்லாமே இருக்குது. ஸோ எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய நிறைய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலுமிச்சை ஜூஸ் நம்மளுடைய பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷரை வந்து குறைக்கும். அதாவது ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் தினமும் ஒரு டம்ளர் நம்ம எடுத்துக்கலாம். தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நம்மளுடைய நரம்புகளில் ஏற்படக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும். இதனால் நரம்புகள் வந்து இயல்பான அளவில் நமக்கு இறுக்கம் இல்லாமல் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். ஸோ நரம்புகளில் இறுக்கம் எதுவும் இல்லாதால நரம்புகள் மூலமாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு செல்ல ஆரம்பிக்கும். இதய துடிப்பு சீராக இருக்கும். நமக்கு வந்து இந்த மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி பிரச்சனை விடுபட வைக்கிறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான் காரணம். இது மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டும். மூளைகளில் இருக்கக்கூடிய நரம்புகளையும் தூண்டி அதுலேயும் ரத்த ஓட்டத்தை சிறப்பாக பாய வைக்கிறதால நினைவு ஆற்றலாக நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ பிபி ப்ராப்ளத்தை கம்மி பண்ணிட்டு பிபி பிரச்சனை வந்து விடுபட்டு இதயத்தை ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் தினமும் நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம உடல் எடையை முதல்ல நம்ம குறைக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னாலே அளவுக்கு அதிகமான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய, ஆனால் அதே சமயம் அது அதிக ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு உணவாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் எலுமிச்சை ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கூட நீங்கள் எந்த உணவுகளுமே வந்து சாப்பிட வேணாம். ஸோ இப்போ நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் குடிச்சிட்டதுக்கப்புறம் அதுவே உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ அதை ஆற்றலாக கன்வெர்ட் பண்ணி எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதால தேவையில்லாத கொழுப்புகள் உடலிலிருந்து அகற்றப்படும் போது கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை நீங்கள் பெறுவீங்க. ஸோ சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைத்து கொண்டு அதை முறையான அளவில் பராமரித்துக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். எனவே நீங்கள் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு காலையில் வெறும் வயிற்றில் எலுமிச்சை ஜூஸை மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தீங்க அப்படின்னா உடனே உங்களுடைய வெயிட் வந்து லாஸ் ஆகிட்டே வர்றதை, அதுவும் சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் லாஸ் ஆகிட்டே வர்றதை நீங்களே உணர்வீங்க. தொண்டை வலி, தொண்டை புண், அந்த தொண்டை சார்ந்த பிரச்சனைகள்லாம் சரியாகிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். குறிப்பாக இந்த தொண்டை வலி, இந்த மாதிரி தொண்டை கரகரப்பு, சளி ஏற்படக்கூடிய பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் நுண்ணுயிர் தொற்றுகள் வந்து தொண்டையில் இருக்கும். இதனால் தொண்டை புண் ஏற்படும் பொழுது கூட தொண்டை வலி, தொண்டை வீக்கம் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதாவது எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டும் போது நீங்கள் வாய் கொப்பளிச்சிங்க அப்படின்னாலும் அதில் இருக்கக்கூடிய உயர்தர கிருமி நாசினி அந்த நுண்ணுயிர் நுண்ணுயிர் தொற்றுகளை வந்து உங்களுக்கு நீக்கிட்டு அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தொண்டை வலி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சரி பண்ணிடும். ஸோ இப்போ நீங்கள் எலுமிச்சை ஜூஸில் உங்களுடைய வாய் கொப்பளிப்பதன் மூலமாகவும் இதை சரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா எலுமிச்சை ஜூஸை கொஞ்சமாக தொண்டையில் வந்து நிறுத்தி அதுக்கப்புறம் விழுங்கும் போது அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கிருமிகளை அழித்து உங்களுக்கு தொண்டை வலி பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கும். ரத்த கொதிப்பு குறைவதற்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் எது கேட்டிங்கன்னா அது ரத்த கொதிப்பை வந்து நமக்கு கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது அப்படின்ற அந்த விஷயம் தான். ஸோ குறிப்பாக இது நம்மளுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளித்து ஏன் நமக்கு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் பிரச்சனை வந்து நம்ம விடுபட வைக்கும். அதாவது நரம்புகளில் இறுக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலமாக ரத்த ஓட்டம் பாயாது. ஸோ குறிப்பாக நமக்கு மன அழுத்தம் ஏற்படும், படபடக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும், பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் பிரச்சனைலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் இந்த ரத்த கொதிப்பு பிரச்சனையை குறைய வைக்கிறதுக்கு நரம்புகளை வந்து நமக்கு அந்த சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளித்து நரம்புகளை ஆரோக்கியமாக பராமரிச்சுக்கிறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து ரத்த கொதிப்பை நமக்கு குறைச்சிரும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். நம் உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும். எனவே தினமும் எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கிடும் போது நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம், எலுமிச்சை பழத்தை அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னாலும் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளுமே நமக்கு வந்து வெளியே வந்துடும். செரிமானம் சார்ந்த பிரச்சனையே வந்து இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் இயல்பான முறை இயல்பான அளவில் முறையாக வெளியேற்றப்படுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா நார் சத்து, நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறதால தான் செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படுது. ஸோ அந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸில் நார் சத்தும் நீர் சத்தும் இருக்கிறதால உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனை இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. எலுமிச்சை ஜூஸ் உங்களுடைய மூட்டு வலியை சரி பண்ணி எலும்புகளை பலப்படுத்தும். ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், உங்களுடைய எலும்பு பேலன்ஸ்லாம் தடுமாறக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, தசை வளர்ச்சி, பற்கள் வளர்ச்சி கூட ஆரோக்கியமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் தினமும் டெய்லி ஒரு டம்ளர் வந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிச்சது அப்படின்னா நமக்கு அது விட்டமின் டி சத்து, கால்சியம் சத்துலாம் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து நம்மளுடைய எலும்புகளை பலப்படுத்தும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எல்லா பிரச்சனையுமே வந்து இது உங்களுக்கு சரி பண்ணிடும். மூட்டு வலியையுமே வந்து சரி பண்ணிடும். உடலை பலப்படுத்துவதற்கு இந்த மாதிரி நீங்கள் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு எலும்புகளை ஆரோக்கியமாக பராமரித்துக்கிறதுக்கு டெய்லி ஒரு டம்ளர் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். பிஹெச் அளவுகள் தொடர்பான பிரச்சனைகள் வந்து பாதுகாப்பு அளிக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். நம் உடலில் வந்து அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் இருக்கக்கூடிய அமில பண்புகள் அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நல குறைவு ஏற்படும். ஸோ எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல பிரச்சனையை வந்து உங்களுக்கு சரி பண்ணிடும். பிஹெச் ப்ராப்ளத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை தான் அழிக்கும். ஏன்னா நம்மளுடைய உடலில் வந்து அதிகப்படியான கழிவுகளும் அதே போல் அதிகப்படியான கொழுப்புகளும் உருவாவது கல்லீரலில் தான். தேவையில்லாத கொழுப்புகள்லாம் வந்து நமக்கு உருவாயிடும். அது வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும், கல்லீரல் அழற்சி நோயை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் கல்லீரலில் வந்து எந்த விதமான கிருமிகளும் தங்காமல் அதை சுத்தம் பண்ணிவிட்டு கல்லீரல் செல்களை மீண்டும் புதுப்பிச்சு அதை மீண்டும் ஒரு புதிய உறுப்பாக நமக்கு மீண்டும் மீட்டு தருவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்மளுடைய உடல் உறுப்புகள்லேயே தன்னை மீண்டும் மீண்டும் புதுப்பித்து கொண்டு ஆரோக்கியமாக மாறக்கூடிய உறுப்பு வந்து நம்ம எடுத்து இப்போ நம்ம சரி பண்ணுறதுக்கு அந்த கல்லீரல் கல்லீரல் தான். ஸோ அந்த கல்லீரலில் நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிறோம். இப்போ உங்களுக்கு ஏற்படக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையில் அவஸ்தைப்படுபவர்கள் எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய நீர் சத்தும் நார் சத்தும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்க நீர் சத்தும் நார் சத்தும் போதுமான அளவுக்கு எடுத்துக்காததால தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால் நீர் சத்தும் நார் சத்தும் கிடைக்கும் போது உங்களுக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடுவதற்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த எலுமிச்சை ஜூஸ் வந்து உதவிகரமாக இருக்கும். எலுமிச்சம் பழம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்தத்தை போக்கும், தலைவலியை தீர்க்கக்கூடியது. அதே போல் காலரா கிருமிகளை வந்து உங்களுக்கு ஒழிக்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், பல் நோய்களை உங்களுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து குணப்படுத்தும், சர்மம் சார்ந்த நோய்களை எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை வந்து சரிப்படும், தேள்கடிக்கு வந்து மருந்தாக எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும், மஞ்சள் காமாலையை நீக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ் தான், வீக்கத்தை நம்மளுடைய உடலில் வந்து குறைக்கும், வாயுவை எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு அகற்றும், பசியை உண்டாக்கி விரல் சுற்றிற்கு உதவக்கூடிய அந்த யானைக்கால் பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து சரி பண்ணிடும். பசி நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு டைமுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக வந்து உணவுகள் வந்து செரிமானமானதுக்கப்புறம் கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படுவதால் உணவு செரிமானமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா எலுமிச்சை பழம் நீரிலும் காற்றிலும் ஏற்படக்கூடிய கதிரியக்க அபாயத்தை தவிர்க்கக்கூடிய ஆற்றலை தன்னுடைய எலுமிச்சம்பழத்தினுடைய தோலில் வந்து கொண்டு இருக்கு. ஃபியோஃப்ளோவின் அப்படின்ற சத்துக்கள் இருக்குது. ஸோ தினமும் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கதிரியக்கத்தை தாங்கி உங்களால் தப்ப முடியும். புற்றுநோய்க்காரர்களுக்கு எக்ஸ்ரே சிகிச்சையால் ஏற்படக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறது கூட நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த எலுமிச்சை ஜூஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ தொடர்ந்து நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.